எங்கோ ஒரு குக்கிராமத்தில் பிறந்தேன், ஒரு இருட்டிலே பிறந்தேன், திசை வழி தெரியாத ஒரு குடும்பத்திலே பிறந்தேன். அம்மா இருவர், இரண்டு பேருக்குமே படிக்க தெரியாது, வெளி உலகம் தெரியாது, வெளிச்சம் தெரியாது. என் உடன் பிறந்தவர்கள் மூன்று பேர் தம்பிகள், ஒருவர் அக்கா, யாருமே படிக்கவில்லை. நான் ஒருவன் மட்டும்தான் பள்ளியை தாண்டினேன். கல்லூரிக்கு வந்தேன். எப்படியாவது இவன் படிப்பான், பட்ட வகுப்பை முடிப்பான், ஒரு அரசு ஊழியனாக வருவான், நம் குடும்பத்தை பீடித்திருக்கிற வறுமையை துடைப்பான், நமக்கு ஆதரவாக இருப்பான், இந்த குடும்பத்தை காப்பாற்றுவான் என்கிற கனவுகளோடு தான் என்னை பெற்ற தாயும் தந்தையும் என்னை ஆளாக்கினார்கள். ஐந்து பேரை படிக்க வைக்க முடியாத காரணத்தினால் இவன் ஒருவனையாவது படிக்க வைக்க வேண்டும் என்று சிறப்பு கவனம் செலுத்தியவர் தான் என்னுடைய தந்தை ராமசாமி என்கிற தொல்காப்பியர். அந்த காலத்தில் எட்டாம் வகுப்பு வரையில் படித்தவர். அவரோடு படித்தவர்கள் எல்லாம் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தார்கள். மிகச் சிறப்பாக ஆங்கிலம் படித்து காட்டக்கூடிய வல்லமை பெற்றவராக இருந்தார். அவர் சொல்லிக் கொடுத்த ஆங்கிலம் தான் எனக்கு, அவர் சொல்லிக் கொடுத்த கணக்கு தான் எனக்கு, அவர் சொல்லிக் கொடுத்த வரலாறு தான் எனக்கு, அவர் சொல்லிக் கொடுத்த வாழ்க்கை தான் என்னுடைய வாழ்க்கை. என்னை முழுக்க கவனம் செலுத்தி உருவாக்கியதிலே என் தந்தையின் பங்கு மகத்தானது என்பதை எண்ணி இந்த நேரத்தில் அவருக்கு நான் வீர வணக்கம்.